வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனை சந்தித்து கலந்துரையாடியதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். சந்திப்பு தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வெளிப்படுத்திய தகவல் குறித்து அவரிடம் வினாவிய போது சட்டத்தரணி என்ற வகையில் தாம் சிவநேசதுரை சந்திரகாந்தனை சந்திக்க சென்றதாக உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து கருத்து தெரிவித்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சிவநேசதுரை சந்திரகாந்தனின் சட்டத்தரணியாக உதய கம்மன்பில செயல்பட்டதன் காரணமாக அவரது கோரிக்கையை நிறைவேற்ற அனுமதி வழங்கப்பட்டதாக குறிப்பிட்டார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனுடன் அரை மணி நேரம் கலந்துரையாடும் வாய்ப்பு தமக்கு கிடைத்ததாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்தார். அதன்போது தாம் சிறைச்சாலையில் அனுபவித்து வரும் வேதனையான வாழ்க்கை குறித்து விளக்கியதாகவும் சில சமயங்களில் அவர் கண்ணீர் விட்டு அழுததாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில கூறினார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளுக்காக பிள்ளையான் எனப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் கடந்த எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டார். அவர் தற்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் இன்றைய தினம் அஞ்சல் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் குறித்த தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்காளர்களுக்கான வாக்காளர் அட்டைகள் ஏற்கனவே அஞ்சல் திணைக்களங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சுமார் இருநூற்றி ஐம்பது உள்ளூராட்சி மன்றங்களில் திட்டமிட்டபடி மே மாதம் ஆறாம் தேதி தேர்தல் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களில் பிறப்பு சான்றிதழ் அத்தாட்சிப்படுத்தல் மற்றும் சத்திய கடதாசி குறைபாடுகள் என்பவற்றுடன் தொடர்புடைய வகையில் நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றமும் மேல்முறையீட்டு நீதிமன்றமும் இருவேறு தீர்ப்பினை வழங்கியிருக்கும் நிலையில் இது சமச்சீரற்ற தேர்தல் ஒன்று நடைபெறுவதற்கான வாய்ப்பினை தோற்றுவித்திருக்கிறது. எனவே இது குறித்து சட்டமா அதிபர் உடனடியாக உயர் நீதிமன்றத்தினை நாடி உரிய தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
தற்போதைய அரசாங்கத்தில் பொது பாதுகாப்பு அமைச்சர் பதவியை வழங்கினால் அதனை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இணைய வாயிலாக நேர்காணலில் கருத்து வெளியிட்ட அவர் தனக்கு அத்தகைய பொறுப்பு வழங்கப்பட்டால் அதை ஏற்க தயங்க மாட்டேன் எனவும் குறிப்பிட்டார். இருப்பினும் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு தான் பங்களிக்கவில்லை என்பதனால் அத்தகைய பொறுப்பை கேட்க தனக்கு எந்த உரிமையும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கில் உள்ளூராட்சி மன்றங்கள் அனைத்தையும் தாங்கள் வெல்ல வேண்டும் என்ற முனைப்பில் தேசிய மக்கள் சக்தி என்ற ஜேவிபி ஈடுபட்டு வருகிறது. இவர்களது இந்த நடவடிக்கையை தமிழ் மக்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் மேலும் இதனை தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனசுரை சந்திரகாந்தனுடன் கலந்துரையாடுவதற்கு வாய்ப்பளிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா முன்வைத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சிவனசுரை சந்திரகாந்தனுடன் தொலைபேசி மூலம் உரையாட அனுமதிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா கடந்த ஒன்பதாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். எனினும் குறித்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை எனவும் தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபருடன் தொலைபேசியில் உரையாடுவது சட்டவிரோதமானது எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவுக்கு முன்னாள் ராயாங்க அமைச்சர் சிவனசுரை சந்திரகாந்தனை சந்திப்பதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார். சிவனசுரை சந்திரகாந்தனின் சட்டத்தரணியாக உதய கம்மன்பில செயல்பட்டதனால் அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டதாக அமைச்சர் கூறினார். மனித உடலை உணரக்கூடிய வெப்பநிலை இன்றைய தினம் எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் இரத்தினபுரி மற்றும் மொனரகலை மாவட்டத்திலும் வெப்பநிலை உயரக்கூடும். கண்டி, கேகாலை, மாத்தளை, பதுளை, நுவரெலியா ஆகிய மாவட்டங்களை தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களில் முப்பத்தி ஒன்பது பாகை செல்சியஸ் முதல் நாற்பத்தி ஒன்பது பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை உயரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தால் அந்த மனுக்கள் மற்றும் வழக்கு தீர்ப்புகளின் பிரதிகளை குறித்த மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்திற்கு வழங்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்ட சில வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இதற்கு எதிராக பல கட்சிகள் நீதிமன்றத்தில் நீதி கோரிக்கை வழக்கு தாக்கல் செய்திருந்தன. அந்த மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீள ஏற்றுக்கொள்ளுமாறு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் வேட்பு மனுக்கள் தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தால் மனுக்கள் மற்றும் வழக்கு தீர்ப்புகளின் பிரதிகளை குறித்த மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்திற்கு வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சூடானின் டார்பர் பகுதியில் துணை இராணுவ படையினர் அண்மையில் நடத்திய தாக்குதல்களில் நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. நம்பகமான ஆதாரங்களை மேற்கோள் காட்டி ஐக்கிய நாடுகள் சபை இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. சூடான் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட டார்பர் மாநிலத்தின் தலைநகரை மீட்கும் முயற்சியில் துணை இராணுவ படையினர் அண்மையில் ஈடுபட்டிருந்தனர். இதன்படி டார்பர் பகுதியில் உள்ள ஏதிலிகள் முகாம்கள் மீது துணை இராணுவ படையினர் தரைவழி மற்றும் வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருந்தன. இந்த தாக்குதல்கள் உலகில் மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடியை உருவாக்கியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் மில்லியன் கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காசாவில் ஆறு வார போர் நிறுத்தத்திற்கான இஸ்ரேலிய முன்மொழிவை ஹமாஸ் நிராகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இத்திட்டம் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கோ அல்லது இஸ்ரேலிய துருப்புக்களை வெளியேற்றுவதற்கோ எந்த உறுதிமொழியையும் அளிக்கவில்லை என ஹமாஸ் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசாவில் இஸ்ரேல் தனது இராணுவ தாக்குதலை தொடர்ந்து வரும் நிலையில் போர் நிறுத்தத்தை முன்மொழிந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.